climate change வேற ஒன்றும் இல்லை, இது நாம அளவுக்கு அதிகமாக நுகர்றதுனால வர்ற ஒரு நெருக்கடி தான். நாம மனதளவில் ரொம்ப அரைகுறையாகவும் அடிபட்டும் ஒரு நிம்மதி இல்லாத நிலையிலையும் இருக்கிறதுனால எந்த விலையை கொடுத்தாவது நமக்கு சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறோம். அந்த சந்தோஷத்துக்காக நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் சுரண்டறோம். நம்ம உடம்பையே சுரண்டறோம், நம்ம கூட இருக்கிறவங்களை சுரண்டுறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா விலங்குகள், பறவைகள், மரங்கள், காடுகள், ஆறுகள்னு இந்த ஒட்டுமொத்த சூழலையுமே சுரண்டுவோம். நாம இப்போ ஒரு ஆழமான வேதனையில இருக்கோம். ஒருத்தர் கடும் வலியிலையும் ஒரு விதமான மாயையிலையும் அதிகளவுல துன்பப்பட்டுட்டு கிறுக்க புடிச்சா மாதிரி இருக்கிறாருன்னு வச்சுப்போம். அவர் என்ன பண்ணுவாரு? தன்னோட வலியை போக்கிக்க என்ன வேணா செய்வார் இல்லையா? அதையே தான் இந்த மனித குலமும் பண்ணிட்டு இருக்கு. எப்படியாவது சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு யோசிக்கவே முடியாத காரியங்களை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கொல்றது, திங்கிறது, சுரண்டறது, கொள்ளையடிக்கிறது, பாலியல் வன்கொடுமை செய்யறது, இப்படி என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையையும் செய்கிறோம். எதுக்காக? வெறும் ஒரு வினாடி வந்துட்டு போற அந்த சின்ன சந்தோஷத்துக்காக மட்டும்தான்.